ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. டே 16த்தோட பிக் பாஸோட எபிசோட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை போகுதுங்கன்னா, வழக்கம் போல் தாங்க நம்மளோட பாருவோட ப்ராப்ளம் தான். பாருவும் வியானாவும் தான் வந்துட்டு க்ளீனிங் டீமுக்காக வந்துட்டு டீலக்ஸ் ரூமுக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க. ஏன்னா பாருவும் வியானாவும் வந்துட்டு இந்த ரூமுக்கு, அதாவது பிக் பாஸ் டீமுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் சூஸ் பண்ணிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது சுபிக்ஷா வந்துட்டு இதை எடுத்து வைங்க அதை எடுத்து வைங்கன்னு சொல்லும்போது அங்கே இருக்க குப்பை, அது என்ன குப்பை போட்டாங்க என்ன ஏதுன்னு தெரியல. நம்ம பாருக்கு தான் அவங்க எது சொன்னாலும் ஆப்போசிட்டாக நிற்கிறது தானே வேலை. ஸோ என்னாலலாம் வாரி போட முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆதிரை உடனே காண்டாயிட்டு, நாங்கள் வேணால் சுற்றி வச்சிரோம், நீங்கள் எடுத்துகிட்டு போய் மட்டும் வச்சிடுறீங்களா அப்படின்ற மாதிரி நக்கலாக கேட்குறாங்க. என்னாலலாம் முடியாது, இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. 10 பேர் வந்துட்டு ஒரு விஷயம் சரின்னு சொன்னால் அதே தான் நானும் சொல்லணும்னு சொன்னால் எப்படி, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க வம்பு பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் கனி வந்து பேசுகிறாங்க, இதை பாருங்கள், பழைய கதையெல்லாம் விட்டுருங்க, இப்போது நீங்கள் இதை வந்துட்டு செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். ஏங்க இங்கே வேலை செய்யும்போது நீங்கள் தான் செய்யணும், அவங்க இதெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ செய்ய முடியுமா முடியாதான்னு சொல்லி கேட்க பாரு ஃபைனலாக ஒத்துக்கிட்டு க்ளவுஸ் போட்டுட்ருக்காங்க. இந்த பாருக்கு எப்போ பாரு வந்துட்டு யார் என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறது தாண்டா வேலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதை பார்க்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.